வீட்டில் ஒரு அம்மா கத்திரிக்காய் அரியும் போது சொத்த கத்திரி சொத்த கத்திரின்னு சொல்லி அறிஞ்சாங்களாம். கணவர் அமைதியாக இருந்தார். ஏதோ நம்ம தவறுதலாக கறியை வாங்கி கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துட்டோம், சூத்த கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துட்டோம், நல்ல ஒன்றுக்காவாத கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துட்டோம், அதுதான் மனைவி கோபத்தில் சொத்த கத்திரி சொத்த கத்திரி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அமைதியாக இருந்தாங்க. 3 நாள் கழிச்சு கடைகடையாக ஏறி ஒவ்வொரு கத்திரிக்காவாக பொறுக்கி நல்ல கத்திரிக்காவாக வாங்கிட்டு வந்தாராம். அப்போதும் அந்த அம்மா அறியும் போது சொத்த கத்திரி சொத்த கத்திரி என்று சொன்னாங்களாம். கணவருக்கு கடுமையான கோபம். என்னம்மா சொல்ற, 3 நாளைக்கு முன்னால் நான் வாங்கிட்டு வந்தேன், நான் ஏதோ தவறுதலாக வாங்கிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன், ஏதோ நீ சொன்னேன் சரி, ஆனால் இன்றைக்கு கடைகடையாக ஏறி ஒவ்வொரு கத்திரிக்காவாக பொறுக்கி நான் சிரமப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்ல கத்திரிக்காவாக வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு நீ சொத்த கத்திரி சொத்த கத்திரின்னு சொல்லியே என்ன காரணம், என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கணவர் கண்டிச்சாராம். அப்போதான் மனைவி சொன்னாங்கன்னா, என் அருமையான பெரியோர்களே, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது தாய்க்குலம், உங்களை விட சிறந்த படிப்பு, பெரிய அறிவாளி, பேச்சு திறமை உடையவங்க. ஏங்க நான் கத்திரிக்காவை சொல்லலைங்க, உங்களுக்கும் உங்க தம்பிக்கு இடையில இருக்கிட்ட சொத்தை கத்தரிங்க, பாகத்தை பிரிங்க, தனி குடித்தனம் போலான்னு நான் சொன்னானா நீங்க கத்திரிக்காவை பத்தி நினைச்ச நாங்க என்னங்க செய்வோம் அப்படின்னு சொன்னாங்களாம்.